இந்த காணொளி நாங்கள் வான்கூவர்லேருந்து சியாட்டிலுக்கு இதில் தெரிகிற இந்த கருப்பு ஷிப்பில் ரெண்டு நைட் மூன்று பகல் போய் வந்து நாங்கள். இதுக்கு இருநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது கனேடியன் டாலர் தான் முடிஞ்சது. ஏனென்றால் இது வந்து அந்த அலஸ்கா போய் வர கப்பல் சீசன் முடிஞ்ச உடனே இது Australia வுக்கு போகிற மாதிரி ஒரு ட்ரிப் கொண்டு சியாட்டிலுக்கு போய் வாரது. இதுதான் இந்த ரூட். வான்கூவர் துவங்கி சியாட்டிலுக்கு போய் சியாட்டிலிருந்து பிறகு விக்டோரியா வந்து விக்டோரியாவிலேருந்து திருப்பி வான்கூவருக்கு வரும். இதுதான் எங்களோட வான்கூவர் போர்ட். இங்கே இருந்தால் குரூஸ் ஷிப்புகள் அலஸ்கா, Australia, எல்ஏ எல்லாம் போகிறது. இப்போ பதினோரு மணிக்கு நாங்கள் கப்பல் ஏறினாங்கள். இப்போ கப்பல் ஏறி பிரேக்ஃபாஸ்ட் முதலேயே எல்லாம் ரெடியாக இருக்கும். அப்போ நீங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடலாம். இந்த இடத்த கனடா பிளேஸ் என்று சொல்கிறது. இதில் கணக்க ஃப்ளை ஓவர் கனடா, அப்படி கணக்க டூரிஸ்ட் அட்ராக்ஷன், அதோட இந்த டுவெண்ட்டி டுவெல் ஒலிம்பிக் நடந்த நேரம் அந்த ஒலிம்பிக் ஃப்ளேம் எல்லாம் இந்த இந்த இடத்துல வச்சிருக்கணும். இப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்டுட்டு கப்பல் டூர் மேலே எல்லாம் போய் கப்பலை பார்க்குறதுக்கு இங்கே மேல் டெக்கெல்லாம் வந்திருக்கிறோம். இது ஒரு ஸ்விம்மிங் பூலும் இருக்குது. இதில் யாரும் இந்த கப்பலில் பிரயாணம் செய்கிறார்கள், இதில் இந்த ஸ்விம்மிங் பூலில் குளிக்கலாம். அதே மாதிரி இந்த நாங்கள் போகிற இந்த கப்பல் ஹோலண்ட் அமெரிக்காண்ட சொந்தமான கப்பல். ஒரு அழகான ஒரு கப்பல். இது கூடுதலாக வான்கூவர் டு அலஸ்கா போய் வாரது. இப்போ சீசன் முடிஞ்சபடியால் செப்டம்பரில் திருப்பி இனி இங்கேருந்து Australia போவோம். அதுக்கு முதல்ல ஒரு சின்ன ட்ரிப் சியாட்டில் போயிட்டு வந்து அப்புறம் இங்கேருந்து வலிக்கிட்டு சான் பிரான்சிஸ்கோ, எல்ஏ போயிட்டு அப்புறம் அங்கேருந்து டிரெக்டாக Australia போவோம். இப்போ இன்றைக்கு கொஞ்சம் வெதர் ஓகே. நாங்கள் மேல் டெக்கில் வந்து நிற்கிறோம். இப்போ கப்பல் வெளிக்கிடுது. நாலு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணும். இது எங்களோட வான்கூவர் டவுன் டவுன் ஏரியா.
பின்னுக்கு தெரிகிற அந்த மலைகள் தான் ரொக்கி மவுண்டன்ஸ், அதை நார்த் வான்கூவர் என்று சொல்கிறது. இது டவுன் டவுன் ஏரியா. இப்போ நாங்கள் கப்பல் வழிக்கிட்டு போய் கொண்டிருக்கு. இது கப்பலில் நின்று பார்க்க இந்த வியூ. இது அந்த ஹார்பர் சீ பிளேன் இருக்கிற இடம். இங்கே வந்து நீங்கள் சீ பிளேன் ரெண்ட் பண்ணி இங்கே இருக்கிற சின்ன சின்ன தீவுகளுக்கு போகலாம். இதுதான் கனடா பிளேஸ். பின்னுக்கு தெரிகிற அந்த டிவி டவர் மாதிரி இருக்கிறது ஹார்பர் சென்டர் ரெண்டு. அதுலேயும் ஏறி நின்று த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூ வேங்கூவரை பார்க்கலாம். இதை வந்து பூராட் இன்லெட்டுன்றது. இதுக்கு அங்காளி பக்கம் இருக்கிறது டவுன் டவுன், மற்ற பக்கம் இருக்கிறது ஹார்பர் ஏரியா. இது நோடம் ரொட்டடம் தான் இந்த எங்களோட கப்பலுக்கு பேர். ஒரு அழகான கருப்பு கப்பல், கீழே மேலே வெள்ளை. இதில் இந்த இந்த பார் ஏரியாவில் மேலே இப்படி இந்த ஸ்டார் மாதிரி லைட் எல்லாம் பூட்டி வச்சிருக்கணும். மிகவும் அழகாக இருந்தது. அதான் ஒரு சுற்றி ஒரு வீடியோ ஒன்று எடுப்போம் என்று எடுத்துக்கொண்டிருக்கிறோம். இது கப்பலின் ப்ரொப்பேலாஸ் அப்படியே சுற்றி கொண்டிருக்குது. அங்கால தான் நார்த் வான்கூவர். இப்போ இது டவுன் டவுன் ஏரியா. இப்போ எங்களோட கப்பல் வந்து இதில் ஒரு லயன்ஸ் கேட் பிரிட்ஜ் உண்டு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தெட்டாம் ஆண்டு கட்டி ஓப்பன் பண்ணினவ. அதுக்குள்ளால தான் இந்த கப்பல் போய் கொண்டிருக்குது. இது வந்து இரும்பில் கட்டின ஒரு தொங்கு பாலம்.
போக கூட போய் இடிக்க போது போல எனக்கு. கிட்டத்தட்ட மட்டு மட்டா வச்சிருக்காங்களே என்ன இந்த.
பின்னுக்கு தெரிகிற அந்த மலையாளத்தான் அந்த ரொக்கி மவுண்டன் மலைத்தொடர் என்று சொல்கிறது. அந்த மலைகளை நிறைய வீடுகள் இருக்குது. அதை நார்த் வான்கூவர், வெஸ்ட் வான்கூவர் எல்லாம் அது ஒவ்வொரு ப்ரோவின்ஸில் இருக்கிற ஒரு நகரம். மேலே தெரிகிறதான் லயன்ஸ் கேட் பிரிட்ஜ். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தொங்கு பாலம் அப்படி அந்த ரெண்டு பெரிய கேபிளில் தான் அப்புறம் அப்படியே சின்ன சின்ன கேபிளில் இந்த ரோட்டு தொங்கி கொண்டு இருக்குது. இதில் மொத்தமாக மூன்று லேன் இருக்குது. இதுதான் இந்த இந்த அகலம். என்னோட ரெண்டு பெரிய தூண் ரெண்டு பக்கம் இருக்குது. அதில் இருந்து அப்புறம் அப்படியே தொங்கு பாலம் அப்படி அந்த பெரிய கேபிள்களை போட்டு இதாண்டிருக்கணும். இப்போ நாங்கள் இந்த லயன்ஸ் கேட் தொங்கு பாலத்தை தாண்டி பசிபிக் கடலை நோக்கி போய் கொண்டிருக்கிறோம். பெரிய பசிபிக் கடலுக்களை போய்த்தான் சியாட்டில், வாஷிங்டன் ஸ்டேட்டில் இருக்கிற அந்த சியாட்டில் அந்த சிட்டிக்கு போகிறோம், அமெரிக்கா.
அங்கே தான் மைக்ரோசாஃப்ட் அதோட இந்த பிளேன், போயிங் பிளேன் செய்கிற இதெல்லாம் அங்கே தான் இருக்குது சியாட்டிலில். கூட இந்திய தமிழர்கள் கன பேர் வசிக்கணும். பில்கேட் எல்லாம் அங்கே தான் இருக்கார், மைக்ரோசாஃப்ட். கப்பல் இந்த பேர்டை வியூ. இதில் வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்து தான் இந்த டூர் புக் பண்ணாங்க. இருந்தப்போ தான் புக் பண்ணாங்க. சீப்பாக இருந்தபடியாக டூ நைன்டி நைன் ஃபுல்லாக மூன்று நாளுக்கும். இது அப்படி இந்த நல்ல விண்டோவோடு இருந்து நீங்கள் ரசித்து சாப்பிடலாம். இதெல்லாம் இங்கே வந்து ஆல்கஹால் பே பண்ணணும், மற்றதெல்லாம் ஃப்ரீ, எல்லாம் இன்க்ளூடட் அந்த முந்நூறு டாலருக்கு மூன்று நாளைக்கும். இது அந்த கப்பலின் நடுவில் இருக்கிற ஸ்டேர்ஸ் மிகவும் அழகாக செய்திருக்கணும், எல்லாம் கோல்டில் பூசின மாதிரி. இப்போ நீங்கள் இதே கப்பலில் அலஸ்காக்கும் புக் பண்ணலாம், செவன் நைட்ஸ் க்ரூஸ் ஹோலண்ட் அமெரிக்காண்ட. உள்ளுக்குள்ளெல்லாம் நல்லா அழகாக செய்திருக்கணும். அந்த இன்டீரியர் டெக்கரேஷன் எல்லாம் பார்க்க மிக அழகாக இருக்குது. கூடுதலாக உலகத்தில் இருந்து பல நாடுகளில் இருந்தும் இங்கே வந்து இந்த க்ரூஸில் அலஸ்கா போகிறதுக்காண்டி சம்மர் டைமில் ஜூனில் இருந்து செப்டம்பர் மட்டும் நிறைய ஆட்கள் வர்றவ. இதுதான் சியாட்டில் க்ரூஸ் போர்ட். இப்போ எங்களோட கப்பல் விடியப்புறம் வந்து சியாட்டில் போர்ட் ஆஃப் சியாட்டிலில் வந்து நிற்குது. இந்த பின்னுக்கு தெரிகிறதான் சியாட்டில் டவுன் டவுன். இது சியாட்டிலுக்கு நிறைய தரம் வந்து பார்த்துருக்குறோம் காரில். எங்களோட சிட்டியிலேருந்து த்ரீ ஹவர்ஸ் தான் வேங்கூவரில் இருந்து. இதுதான் அந்த எங்களோட கப்பலின் பின்பக்கம். இது இப்போ வெள்ளம் நின்றபடியாக ஒரு ஆக்களையும் காண இல்லை. இப்போ இனி நாங்கள் இந்த கப்பலில் இருந்து பிரேக்ஃபாஸ்ட்டு சாப்பிட்டுட்டு வெளியில் போய் சியாட்டில் சிட்டியை பார்க்கலாம். அந்த அதில் தூரத்தில் தெரிகிற அந்த டவர் தான் சியாட்டில் ஸ்பேஸ் நீடில்ன்றது. அதுவும் நீங்கள் இந்த கப்பலில் வந்தால் டூர் மாதிரி அங்கே போய் அதற்கு மேலே ஏறி பார்க்கலாம். இந்த கப்பல் இன்றைக்கு பின்னேரம் ஆறு மணி மட்டும் இங்கே நிற்கும். நீங்கள் விரும்பினால் உங்களோட பாட்டிலேயே நீங்கள் டவுன் டவுன் எல்லாம் போய் அந்த டவரில் ஏறி பார்க்கலாம். என்னவும் செய்துட்டு ஆறு மணிக்கு இடையில திருப்பி கப்பலுக்கு வந்தால் சரி. இந்த பின்னுக்கு தெரிகிற அந்த வெள்ளை மேலே தான் மவுண்ட் பேக்கர் அண்டு. அது வந்து பத்தாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தொரு அடி. இது வந்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ஆண்டுக்கு முதல் ஒரு எரிமலையால் உருவானது. கூடுதலாக நாங்கள் சியாட்டிலில் கூடுதல் இடமெல்லாம் பார்த்துட்டோம். இப்போ இதில் கப்பல் இருக்கிற இடத்துக்கு கிட்ட ஒரு பப்ளிக் மார்க்கெட் இருக்காம். அதுக்காக ஃப்ரீயாக சட்டில் பஸ் இருக்குது, அதில் நாங்கள் ஃப்ரீயாக போகலாம். அதுக்குத்தான் இப்போ போவோம் வந்து வழியில் வந்திருக்கிறோம். இதான் எங்களோட அந்த கப்பல் ஹோலண்ட் அமெரிக்கா லைன்.
இப்போ இதில் அந்த அங்கே கொஞ்சம் தூரம் நடந்து வந்து இந்த பஸ் சட்டிலில் ஏறி போய் பார்த்துட்டு திரும்பி லஞ்சுக்கு பிறகு வருவோம்ன்றது தான் எங்களோட பிளான். இந்த கப்பலின் முன்பக்கம் இதில் அந்த அந்த கப்பலின் டெர்மினலுக்கு பக்கத்துலேயே இப்படி நிறைய ஏபிசி என்று சொல்லி இந்த பஸ்ஸுகள் நிற்கிற இடம். உங்களுக்கு முதலேயே கப்பலில் சொல்லிவினம், ஏயிலையோ பியிலையோ நீங்கள் போய் அந்த பஸ் எடுத்தீங்கள் என்றால் இந்த தான் இந்த public market, farmers market and. இப்போ இங்கே தான் நாங்கள் வந்திருக்கிறோம். இதைத்தான் உள்ளுக்க போய் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு கொஞ்சம் தூரம் அப்படியே சியாட்டில் சிட்டிக்காய் நடந்து தெரிவோம்ன்ட்டு தான் எங்களோட பிளான். இதுவும் செப்டம்பர் நல்ல பிஸியாக இருக்குது. அந்த வழியிலையும் இப்படி இதெல்லாம் மிளகாயல் பின்னுக்கு தெரிகிறது. விதம் விதமான மிள அந்த கலர் மிளகாயாலே அப்படியே வட்டமாக கட்டி வச்சிருக்கணும். இது இந்த இதுக்குள்ளால அப்படியே நடந்து போனால் சிவர் ரெண்டு பக்க சிவர்கள்லையும் இப்படி நிறைய இதுகளை ஒட்டி ஆர்டிகல்ஸ் ஒட்டி வச்சிருக்கணும். இதுவும் ஒரு முக்கியமான டூரிஸ்ட் அட்ராக்ஷன். இதில் இதுக்கு இதை பார்க்குறதுக்குண்டே நிறைய பேர் இதுக்குள்ள வாரவ. இப்படி ஒரு ஒரு சின்ன ஓடை மாதிரி ஒரு ரோட்டு, ரெண்டு பக்கமும் அந்த வீடுகள் கடைகள் அதுகள் இருக்குது. ஆனால் அதில் இருக்கிற சிவர் வழியாக அப்படி ஒட்டி வச்சிருக்கணும். பபுள் கம் மாதிரி இதுகள், கல்லுகள், வித்தியாசமான இதுகளை ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பார்க்க. அதில் பின்னுக்கு கடல், அதுக்கு அங்கே தான் அங்கே போனால் அப்படியே பசிபிக் ஓசன். அதால் இறங்கி கீழ்ப்பக்கம் போய் அப்படியே நீங்கள் போனீங்கன்னா அந்த பப்ளிக் மார்க்கெட் ரெண்டு இருக்கிறதுக்கு பக்கத்துலேயே ஒரு போஸ்ட் அலியன்னு ஒன்று இருக்குது. அதில் நிறைய கோப்பி கடைகள், சாண்ட்விச் கடைகள், சின்ன சூப் விற்கிற கடைகள் இருக்குது. உங்களுக்கு லஞ்சுக்கு ஏதாவது சாப்பிட விருப்பம் வேண்டாம் அதில் போய் சாப்பிடலாம். அப்புறம் அதுக்கால அப்படியே உள்ளுக்க போனால் மீன் கடைகள் இருக்குது. இதுக்கு போய் சும்மா இந்த மீன் கடையில் பார்க்குறேன்டா அதுக்குள்ளே நடந்து தெரிஞ்சு இந்த பசிபிக் ஓசனில் பிடிக்கிற மீன்கள் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வச்சிருப்பினோம், அதில் பார்க்கலாம். அப்புறம் அப்படியே வெளியில் வந்தீங்கள் என்றால் அந்த வழியிலையும் இப்படி அந்த இதில் வந்து ஃப்ரெஷ் கோணுகள், அப்படி இந்த மரக்கறிகள் எல் ப்ரொடியூஸ் எல்லாம் வச்சு விற்பினோம். அந்த பக்கத்தாலே அப்படியே நீங்கள் நடந்து போகலாம். அப்படியே நடந்து போயிட்டு அப்புறம் இதில் இருந்து நீங்கள் ஒரு கொஞ்சம் தூரம் போனால் அங்கால இது இருக்குது, சியாட்டில் ஸ்பேஸ் நீடில். இதுதான் அந்த ஸ்பேஸ் நீடில். இதில் நீங்கள் மேலே டிக்கெட் பே பண்ணி மேலே ஏறி போய் மேலே கொண்டு சுற்றி சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரி வியூவை பார்க்கலாம். மேலே போகிறது கிட்டத்தட்ட எழுபது யூஎஸ் டாலர். லிஃப்ட்டில் மேலே போகலாம். போய் அதில் அப்புறம் அந்த கிளாஸ் மாதிரியும் இருக்குது, அதில் நடந்தும் பார்க்கலாம். இந்த ஸ்பேஸ் நீடில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு கட்டி முடித்து திறப்பு விழா செய்தவ.
ഇതിൻ്റെ உயரம் வந்து அஞ்சூற்றி பதினெட்டு அடி உயரத்தில் இந்த டொப் ஃப்ளோர் இருக்குது. அண்டேனா வந்து மேலே அந்த உயரமாக கூரை போகிற அண்டேனா அறுநூற்றி அஞ்சு அடி உயரத்தில் இருக்குது. இந்த மேலே இருந்து பார்த்தீங்களாண்டா அங்கால இந்த கடல் அந்த இன்லெட் எல்லாம் தெரியும். இதுதான் அந்த பேர்ட் ஐ வியூ. பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆட்கள் நடந்தது தினம் முதலே சொன்னவே அந்த சட்டில் பஸ் எங்கே வந்து நிற்கும், எத்தனை மணிக்கு ஒருக்கா வருமண்டு. அப்போ நாங்கள் அந்த டைமுக்கு வந்து திருப்பி பின்னேரம் போல் அந்த சட்டில் பஸ்ஸை எடுத்து திருப்பி எங்களோட கப்பலுக்கே வந்துட்டோம். இந்த கப்பலுக்கு நடுவில் இப்படி அந்த எல்லா இதுகளுக்கும் இறங்கி போகிறதுக்கு இப்படி படி மாதிரி செய்திருக்கணும். அழகாக இருக்குது. அது இந்த எல்லாம் சைட்ல எல்லாம் இப்படி சிலைகள் மாதிரி எல்லாம் நிறைய வச்சிருக்கணும். பார், இதில் இந்த ஒரு பார் இருக்குது. இப்போ நாங்கள் இரவு அப்படியே நாங்கள் படுத்துட்டோம். பார்த்தா அடுத்த நாள் விடிய கப்பல் கனடாவில் விக்டோரியா பிரிட்டிஷ் கொலம்பியாவில் வந்து வெள்ளன நிப்பாட்டி வச்சுருந்தவ. அப்போ நாங்கள் பிரேக்ஃபாஸ்ட்டை சாப்பிட்டுட்டு எல்லோரும் வலிக்கிட்டு விக்டோரியா சிட்டியை பார்க்குறதுக்கு போக ரெடியாக இருக்கிறோம். விக்டோரியா சிட்டி வந்து இதில் இருந்து நடந்தே போகலாம். ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸில் அப்படியே பார்த்து பார்த்து நடக்கலாம். அதனால் நாங்கள் அப்படியே இங்கேருந்து நடந்து பார்த்து கொண்டு போவோம்னு தான் எங்களோட பிளான். அதுக்கு முதல்ல இந்த பக்கத்தில் ஒரு டிஸ்னி வேர்ல்டுன்ற கப்பலும் ஒன்று வந்து நின்றது. அது ஒரு வித்தியாசமான படங்கள் எல்லாம் கீறி இருந்தவை. பின்ன அதையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து அந்த விக்டோரியா சிட்டி பார்க்க போய் கொண்டிருக்கிறோம். நடக்க கஷ்டம் என்றால் இதில் இருந்து ஊபர் அல்லது டாக்ஸியை பிடிச்சு கொண்டும் நீங்கள் சிட்டிக்கு போகலாம். கனவாசு வராது. ஏனென்றால் ஒரு ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் நடக்கிறதுன்னா மேபி ஒரு பத்து பதினஞ்சு ரூபா தான் வரும். இப்போ நீங்கள் பார்க்குறதா எங்களோட பிரிட்டிஷ் கொலம்பியா கவர்மெண்ட் இந்த பார்லிமெண்ட். இதில் பார்த்தீங்கன்னா பார்லிமெண்ட்டுக்கு முன்னால் ஒரு பெரிய ஃபர் ட்ரீ ஒன்று நிற்கிறது, வித்தியாசமாக இருக்குது. இதில் எல்லாம் இதில் அந்த குதிரை வண்டியில் எல்லாம் இருக்கும். நீங்கள் வந்து ஹையர் பண்ணி கொண்டு சிட்டியை சுற்றி இந்த குதிரை வண்டிலையும் போகலாம். அதுக்கு அங்கால சின்ன அந்த கடல் வந்து அப்படியே இந்த சின்ன போட்டுகள் வர மாதிரி இதுக்கும் இருக்குது. நீங்கள் இங்கேருந்து போல் போச்சு அந்த திமிங்கலங்களை பார்க்க போகிறதுக்கெல்லாம் இதில் புக் பண்ணி நீங்கள் போகலாம் போகிறதென்றால். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அமர்த்தினீங்கள் என்றால் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்களும் அதை பார்க்கலாம். இப்போ நாங்கள் திரும்பி நடந்து எங்களோட கப்பல் இருக்கிறதுக்கிட்ட வந்துட்டோம்.